ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமக. மஹாபாரதம் அத்தியாயம் எழுபது, ஏழாவது நாள் யுத்தம். உடல் முழுவதும் அம்புகள் தைத்து துன்பப்பட்டவனாய் துரியோதனன் பீஷ்மரிடம் சென்று, ஒவ்வொரு தினமும் பாண்டவர்கள் வெற்றி பெற்று நம்முடைய சேனையின் வியூகத்தை பிளந்து சூரர்களை கொன்று வருகிறார்களே, நீர் சும்மா இருக்கிறீரே என்றான். பீஷ்மர் துரியோதனனுக்கு ஆறுதல் மொழிகள் சொன்னார். நானும் துரோணரும் சல்யனும் கிருத்தவர்மாவும் அஸ்வத்தாமாவும் விகர்ணனும் பகதத்தனும் சகுனியும் அவந்தி தேசத்து இரு சகோதரர்களும் திரிகர்த்தராஜனும் மகத தேசாதிபதியும் கிருபாச்சாரியாரும் உனக்காக உயிரையும் விட தயாராக இருக்கும்போது நீ ஏன் மனத்தளர்ச்சி அடைகிறாய், வேண்டாம் என்று சொல்லி சேனையை அன்றைய யுத்தத்திற்கு அணிவகுத்தார். இதோ பார், ஆயிரக்கணக்கான ரதங்களும் குதிரைகளும் குதிரை வீரர்களும் சிறந்த யானைகளும் அநேக தேசங்களிலிருந்து வந்து ஆயுதம் எடுத்து நிற்கும் காலாட்படைகளும் கொண்ட இந்த சேனையை வைத்து கொண்டு தேவர்களையும் ஜெயிக்க முடியும், பயப்பட வேண்டாம் என்று சொல்லி துரியோதனனுக்கு காயங்களை நீக்கும் சிறந்த ஔஷதத்தையும் தந்தார். அவன் தன் தேகத்தில் அதை பூசிக்கொண்டு அம்பு பொத்திய காயங்களையெல்லாம் நீக்கிக் கொண்டு தைரியமாகவும் உற்சாகமாகவும் யுத்தத்திற்கு சென்றான். அன்று கௌரவப்படை மண்டல வியூகமாக அணிவகுக்கப்பட்டது. ஒவ்வொரு யானை பக்கத்திலும் ஏழு தேர்களும், ஒவ்வொரு குதிரை தேருக்கு துணையாக ஏழு குதிரை வீரர்களும், ஒவ்வொரு குதிரை வீரனுக்கு துணையாக பத்து வில்லாளிகளும், வில்லாளி ஒவ்வொருவனுக்கும் பத்து கேடயக்காரர்களும் காப்பாகவும் நின்றார்கள். எல்லா வீரர்களும் நல்ல கவசம் பூண்டிருந்தார்கள். இந்த பெருஞ்சேனையின் மத்தியில் தேரின் மேல் நின்ற துரியோதனன் இந்திரன் போல் விளங்கினான். யுதிஷ்டிரர் பாண்டவ சேனையை வஜ்ர வியூகமாக அணிவகுத்தார். அன்று நடந்த யுத்தத்தில் அநேக முனைகளில் பெரும் போர் நடைபெற்றது. அர்ஜுனனுடைய தாக்குதலை பீஷ்மரே எதிர்த்தார். மற்றொரு முனையில் துரோணரும் விராட்டனும் ஒருவரையொருவர் எதிர்த்து போர் புரி நடந்தது. வேறொரு முனையில் சிகண்டிக்கும் அஸ்வத்தாமனுக்கும் பெரும் யுத்தம் நிகழ்ந்தது.
மற்றொரு இடத்தில் துரியோதனனும் திருஷ்டத்யும்னனும் கை கலந்தார்கள். நகுல சகதேவர்களும் தங்கள் மாமனான சல்யனை தாக்கினார்கள். அவந்தி தேச ராஜாக்கள் யுதாமன்யுவை எதிர்த்தார்கள். பீமசேனன், கிருதவர்மா, சித்திரசேனன், விகருணன், துர் துர்மஷன் இவர்கள் அனைவரையும் எதிர்த்தான். கடோத்கஜனுக்கும் பகதத்தனுக்கும் பெரும் போர் மற்றொரு முனையில் நிகழ்ந்தது. வேறொரு இடத்தில் அலம்பசன் சாத்தியகியை எதிர்த்தான். பூரிஸ்ரவஸ் திருஷ்டகேதுவை எதிர்த்தான். யுதிஷ்டிரன் ஸ்ருதாயுவை எதிர்த்தான். சேகிதானன் கிருபரை மற்றொரு முனையில் எதிர்த்தான். துரோணருக்கும் விராடனுக்கும் நடந்த யுத்தத்தில் விராடன் தோற்று தன் தேரையும் சாரதியையும் குதிரைகளையும் இழந்து தன் புத்திரன் சங்கனுடைய ரதத்தில் ஏறினான். விராடனுடைய புத்திரர்கள் உத்திரனும் ஸ்வேதனும் முதல் நாள் யுத்தத்திலேயே மாண்டார்கள். ஏழாவது நாளில் சங்கனும் தகப்பனார் அருகில் உயிர் நீத்தான். துருபதன் மகனான சிகண்டி அஸ்வத்தாமனால் தாக்கப்பட்டு தேரை இழந்தான். அதன் மேல் அவன் கீழே குதித்து வாளும் கேடயமும் கைகளில் எடுத்துக்கொண்டு போர் புரிய ஆரம்பித்தான். அஸ்வத்தாமன் சிகண்டியினுடைய கத்தியை பாணத்தினால் உடைத்தான். உடனே சிகண்டி துண்டிக்கப்பட்ட கத்தியை சுழற்றி அஸ்வத்தாமன் பேரில் வீசினான். உக்கிரவேகமாக வந்த அந்த கத்தியை அஸ்வத்தாமன் ஒரு பாணத்தை விட்டு வெகு சாமர்த்தியமாக தடுத்தான். மிகவும் அடிபட்ட சிகண்டி சாத்தியகியின் தேரில் ஏறி விலகினான். சாத்தியகிக்கும் ராட்சதனான அலம்பசனுக்கும் நடந்த யுத்தத்தில் முதலில் சாத்தியகி பலமாக அடிக்கப்பட்டான். ஆனால் முடிவில் அலம்பசன் தோற்று புறங்காட்டி ஓடினான். திருஷ்டத்யும்னனால் தாக்கப்பட்ட துரியோதனன் தேர்க்குதிரைகளை இழந்தான். கத்தி எடுத்துக்கொண்டு கீழே குதித்து துரியோதனன் திருஷ்டத்யும்னனை எதிர்த்துச் சென்றான். அச்சமயம் சகுனி வந்து அரசனை தன் ரதத்தில் ஏற்றி கொண்டு போய்விட்டான். கிருதவர்மன் பீமனை பலமாக தாக்கினான். ஆனால் தோல்வியுற்றான். உடல் நிறைய அம்புகள் பாய்ந்து கிருதவர்மன் முள்ளம்பன்றி போல் விளங்கினவனாய் குதிரைகளையும் தேரையும் இழந்து தோல்வியை ஒப்புக்கொண்டு சகுனியின் தேரை நோக்கி ஓடினான். அவந்தி தேசத்து சகோதரர்களான விந்தனும் அனுவிந்தனும் யுதாமன்யுவை எதிர்த்து தோல்வியடைந்தார்கள். அவர்களுடைய படையும் நாசம் செய்யப்பட்டது.
பகதத்தன் யானை ஏறி கடோத்கஜனை எதிர்த்து பெரிய வெற்றி அடைந்தான். கூட இருந்த வீரர்களும் படையாட்களும் புறங்காட்டி ஓடிவிட்டார்கள். கடோத்கஜன் ஒருவன் மட்டும் நின்று பகதத்தனை எதிர்த்தான். கடும் போர் நடந்தது. முடிவில் கடோத்கஜன் பெருந்தோல்வியுற்று களத்தினின்று தப்பி ஓடினான். கௌரவ சேனை மகிழ்ச்சி அடைந்தது. சல்யனுக்கும் அவன் சகோதரியின் மக்கள் நகுல சகாதேவர்களுக்கும் நடந்த சண்டையில் நகுலனுடைய குதிரைகள் கொல்லப்பட்டன. உடனே நகுலன் சகதேவனுடைய ரதத்தில் ஏறி இருவரும் ஒரு தேரிலிருந்து யுத்தம் புரிந்தார்கள். சகதேவன் விடுத்த அம்பு சல்யனை தாக்கி மூர்ச்சையடையச் செய்தது. அதன்மேல் சாரதியானவன் சல்யனுடைய ரதத்தை மெல்ல வேறிடம் கொண்டு போய்விட்டான். இவ்வாறு மந்திர தேசத்து ராஜன் புறம் காட்டி விலகியதை பார்த்து துரியோதனனுடைய சேனை தைரியம் இழந்து மாந்திரி புத்திரர்கள் சங்கங்களை ஊதிக்கொண்டு சல்யனுடைய சேனையை நாசம் செய்தார்கள். மத்தியானத்தில் யுதிஷ்டிரன் ஸ்ருதாயுவை நோக்கி தேரைச் செலுத்தினான். தர்மபுத்திரன் தொடுத்த அம்புகளை ஸ்ருதாயு சுதாரியு ஆனவன் சேதித்து ஏழு கூரிய அம்புகளை எடுத்து எய்து தர்மபுத்திரனுடைய கவசத்தை உடைத்து அவனை காயப்படுத்தினான். தர்மபுத்திரன் ஸ்ருதாயுவின் மார்பில் நன்றாக தைக்கும்படி ஒரு பாணத்தை செலுத்தினான். அன்று தர்மபுத்திரன் தன் இயற்கை மனநிலைமை இழந்து கோபம் கொண்டு ஜொலித்தான் என்கிறார் வியாசர். முடிவில் தேரும் குதிரைகளும் ரதியும் சாரதியும் வீழ்த்தப்பட்டு சுதாயு யுத்தகளத்தை விட்டு ஓடினான். இது நிகழ்ந்ததும் துரியோதனுடைய சைன்யம் முற்றிலும் தைரியமிழந்து கலக்கமடைந்து விட்டது. கிருப கிருபரை எதிர்த்து சேகிதானன் சாரதியும் தேரையும் இழந்தான். அதன் பின் அவன் கதாயுதத்தை எடுத்துக்கொண்டு கீழே இறங்கி கிருபருடைய குதிரைகளையும் சாரதியையும் கொன்றான். கிருபரும் தேரை விட்டு இறங்கி தரையில் நின்று வில்லை வளைத்து அம்புகளை எய்தார். அவை சேகிதானனை மிகவும் துன்புறுத்தின. அதன் மேல் அவன் கதாயுதத்தை வீசி கிருபர் மேல் எறிந்தான். அதையும் அவர் தம் பாணத்தால் தடுத்து விட்டார். பிறகு சேகிதானன் கத்தி வீசிக்கொண்டு அவர் மேல் பாய்ந்தான். அவரும் வில்லை எறிந்துவிட்டு கத்தியை கொண்டு நின்றார். இருவரும் கத்திச் சண்டையில் காயப்பட்டு பூமியில் விழுந்தார்கள். பீமசேனன் வந்து சேகிதானனை தன் தேரில் ஏற்றிச் சென்றான். அவ்வாறே சகுனியும் கிருபரை தன் தேரில் ஏற்றிக்கொண்டு சென்றார். திருஷ்டகேது பூரிஸ்ரவசின் மேல் தொன்னூற்று ஆறு பாணங்களை விட்டும் அவன் மார்பில் பாயச் செய்தான். கிரணங்களோடு ஜொலிக்கும் ஆதித்தனைப் போல் பூரிஸ்ரவஸ் தன் மார்பில் தைத்த பாணங்களுடன் பிரகாசித்தான்.
அப்போது போரை நடத்தி திருஷ்டகேதுவை புறங்காட்டி ஓடச் செய்தான். துரியோதனனுடைய தம்பிகள் மூவர் அபிமன்யுவை தாக்கி பெருந்தோல்வியடைந்தார்கள். அபிமன்யு இவர்களை கொல்ல பீமன் சபதம் செய்திருக்கிறானாகையால் இவர்களை நான் விட்டுவிட வேண்டும் என்று எண்ணி விலகினான். அதன்மேல் பீஷ்மர் அபிமன்யுவை தாக்க வந்தார். அதைக் கண்ட அர்ஜுனன், கிருஷ்ணா, பீஷ்மரை தாக்க வேண்டும், ரதத்தை செலுத்து என்றான். அச்சமயம் மற்ற பாண்டவர்களும் பாண்டவர்களும் அர்ஜுனனை வந்து அடைந்தார்கள். ஐவரையும் பிதாமகர் தடுத்தார். யுத்தம் நடந்து கொண்டிருக்கையில் சூரியன் மறைந்தான். போர் நிறுத்தப்பட்டது. எல்லோரும் மிக களப்படை களைப்படைந்தவர்களாகவும் காயங்கள் பட்டு துன்பப்பட்டவர்களாகவும் பாசறைகள் போய் சேர்ந்தார்கள். இரு தரத்து வீரர்களும் உடலில் தைத்திருந்த அம்புகளை பிடுங்கி வைத்திய கிரமப்படி காயங்களை கழுவி இளைப்பாறினார்கள். ஒரு முகூர்த்த காலம் எல்லோரும் சங்கீத வாத்தியங்களை கேட்டுக்கொண்டு உல்லாசமாக பொழுதுபோக்கினார்கள். அந்த ஒரு முகூர்த்த காலம் சொர்க்கத்தில் இருப்பது போல் யுத்த விஷயமான வார்த்தை ஒன்றும் பேசாமல் கழிக்கப்பட்டது. அந்த காட்சி பார்ப்பதற்கு ரமணீயமாக இருந்தது என்கிறார் வியாச பகவான். மகாபாரதத்தின் உபதேச தத்துவம் இன்னதென்று இதனின்று உணரலாம். இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவு பெற்றது. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.